நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் கூட கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். இதுவரைக்கும் நம்மை காத்து நடத்தி வந்த ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். நீங்கள் நல்லவராய் இருந்து இதுவரைக்கும் எங்களை நடத்தி வரீங்க, அதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களோடு கூட இடைப்படுவீராக, நீங்க பேசுவீராக. நீங்க தாமே எங்களுக்கு தேவையான வார்த்தையை கொடுத்து எங்களை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு பாடலை பாடுவோம். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவராலே எல்லாம் கூடும். மனுஷரால் முடியாதது, டாக்டர் வைத்தியர்களால் முடியாதது, இப்பேற்பட்ட பணத்தால் முடியாதது, எவ்வளவு காரியத்தினாலையும் முடியாத ஒரு காரியத்தை நம் இயேசுவாலே முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. பாடுவோமா? கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உம் பேரால் கை நீட்டினாம் நோய்கள் மறையுதையா. உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட நம் கர்த்தருடைய வேதத்தை நாம் தியானித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த வேதம் நமக்கு ஆறுதலும் சமாதானத்தையும் கொடுக்கிறது. இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் நமக்கு கொடுத்ததான வெளியேறப்பட்டதான ஒரு பொக்கிஷம் இந்த வேத புஸ்தகம். இந்த வேதத்தில் காணப்படுகிற, இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்டதான கர்த்தருடைய வார்த்தை தான் ஒரு மனுஷனை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இதை வாசிக்கிற, இதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இதை வாசிக்கிறவர்கள், இதை தியானிக்கிறவர்கள், இதை அனுதினமும் இதை கை கொள்ளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். இதிலிருந்து, இந்த கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து சில வசனத்தை நாம் தியானித்து நீங்க கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறோம். ஹல்லேலூயா. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்க்கும் பொழுது, நாம இருக்கிற இடத்துல இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதான சூழ்நிலைகள், இந்த கொரோனா கொள்ளை நோய், இதெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அநேகருடைய வாழ்க்கையில, அநேக மக்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பயம், ஒரு பெரிய போராட்டம், ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்து முடிக்க முடிக்காம அல்லது முடிக்கலன்னு சொன்னா, அல்லது அவங்களால முடியல அப்படின்னு சொன்னா, இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்றதான ஒரு சூழ்நிலைக்குள்ள ஜனங்க வந்துடுறாங்க. ஆனால் இவ்வளவுதான் அப்படின்றதான ஒரு வாழ்க்கை அல்ல. தேவனால் எல்லாமே முடியும், அவரால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்றதான ஒரு சத்தியத்தை இன்னைக்கு நம்ம கொஞ்ச நேரம் பார்த்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இன்னும் நம்மளால வாழ முடியும், இன்னும் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். வியாதினால பாதிக்கப்பட்டவர்கள் கூட நாம் இந்த கொள்ளை நோயிலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். ஆண்டவர் உதவி செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையை கர்த்தருடைய வேதம் இன்னைக்கு நமக்கு சுட்டி காட்டுகிறது, நமக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, என்னோடு கூட இந்த வசனங்களை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்தை கர்த்தர் பேசுகிற வார்த்தையை நீங்க செவிசாய்த்து கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறார். நாம் வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார்.
இங்க கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க ஒரு வார்த்தையை இப்படியாக சொல்லுகிறார், மனுஷரால கூடாததுதான் தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, மனுஷரால கூடாத காரியம் ஒன்று இருக்கிறது. மனுஷர் மனுஷனுக்கு, ஒரு மருத்துவருக்கு, ஒரு ஒரு அதிகாரிக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு நன்மை செய்வதற்கு, நல்லது செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட தகுதி மாத்திரம்தான். அவனால் இயன்றதை மட்டும்தான் செய்ய முடியும், அவனால் முடிந்ததை மட்டும்தான் உதவி செய்ய முடியும். டாக்டர் சொல்லுவாங்க, எங்களால முடிந்ததை நாங்க என்ன செய்யறோம், ட்ரை பண்றோம், எங்களால முடிந்த அளவுக்கு நாங்க செயல்படுகிறோம். சில நேரத்துல கடைசியா வந்து சொல்லுவாங்க, நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், எவ்வளவோ முயற்சித்தோம், எவ்வளவோ பிரயாசப்பட்டோம், ஆனா எங்களால முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்ல அப்படி சொல்லுகிறது இல்லை. அப்படி அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை நமக்கு இல்லை. நமக்கு சொல்லப்படுகிறதான ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? மனுஷரால எதெல்லாம் முடியலையோ, ஒரு மனுஷனை எதெல்லாம் வாழ வைக்க முடியலையோ, எதெல்லாம் உதவி செய்ய முடியலையோ, ஒருவனுக்கு எப்படியெல்லாம் முயற்சி செய்தும் அவனால வாழ வைக்க முடியலையோ, அப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி மனுஷனால முடியாத எல்லாவற்றையும் தேவனால ஆகும், தேவனால கூடும், தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்றதான கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் முடியலையோ, எதெல்லாம் உனக்கு மனுஷன் செய்ய முடியலையோ, மருத்துவர் டாக்டர் எதெல்லாம் உனக்கு உன்னால செய்ய, உனக்கு உதவி செய்ய முடியலையோ, நான் இருக்கிறேன், என்னால உனக்கு உதவி செய்ய முடியும், என் என்னால உன்னுடைய வாழ்வாதாரத்தை மாற்ற முடியும், உன்னுடைய வியாதியை மாற்ற முடியும், உன் சூழ்நிலைகளை மாற்ற முடியும், உன் பிரச்சனைகள், உன் உன்னுடைய கடன் பாரன் எல்லாவற்றையும் என்னால மாற்ற முடியும்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நமக்கு பேசுகிறார். ஹல்லேலூயா. அன்பு சகோதரி சகோதரியே, என்னுடைய வாழ்க்கை எல்லாம் முடிந்து முடிந்தது, அவ்வளவுதான் என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீ தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷனால் முடியாதது தேவனாலே கூடும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கைக்கு உங்களுடைய அற்புதத்தை செய்வதற்காக, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பதற்காக கர்த்தர் நமக்கு இந்த வேதத்தின் மூலமாய் பேசுகிறார். தேவனாலே எல்லாம் கூடும். ஹல்லேலூயா.
சரி, எப்படி தேவனால கூடும்? இப்ப தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்வதற்கு நாம என்ன செய்ய வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தை சில வசனங்களை நம்ம வாசிப்போம். இந்த வேதத்துல ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இந்த உலகத்துல காணப்படுகிற எல்லா வஸ்துக்களையும், வானத்தையும் பூமியும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் எல்லா மரங்களையும் செடி கொடிகள் எல்லாவற்றையும் தேவன் தான் படைத்தார் என்பதாக ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அதை நாம் கண்களால் பார்க்கிறோம். தேவன் தான் செய்தார் என்பதற்கு எல்லாம் சாட்சிகளாக இருக்கிறது. இந்த வசனம் சொல்லப்பட்டபடியே உலகத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. முதலாவதாக நாம் இந்த வேதத்தை விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் இந்த வேதத்துல எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அதெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். அப்ப நம்ம நினைக்கணும், வேதத்துல சொல்லப்பட்டதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கையிலையும் இயேசு அற்புதத்தை செய்ய முடியும். வானத்தையும் பூமியும் படைத்தார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொன்னாரோ அதே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நல்லா நீங்க கவனிக்கணும், என்னை குறித்து தேவன் எவையெல்லாம் செய்ய நினைக்கிறாரோ அது எல்லாவற்றையும் நன்மையாக மாற்ற முடியும், நன்மையாக செய்து முடிக்க அவரால் முடியும்னு சொல்லி வேதத்தை, தேவனை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இங்க ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் வசனத்திலே நம்ம வாசிக்கலாம்.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
நல்லா கவனிங்க, யாருடைய வாழ்க்கையை மாற்ற முடியும்? யாருடைய வாழ்க்கையில இயேசு அற்புதத்தை செய்ய முடியும்? யாருடைய வியாதி மாறும்? யாருடைய கடன் மாறும் அப்படின்னு சொன்னா, விசுவாசிக்கிறவனுக்கு இயேசுவால என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில தான் அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எப்படி விசுவாசிக்கணும்? இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னை படைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னை உண்டாக்கினவரால் என் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்றதான விசுவாசம் உங்களுக்கு வர வேண்டும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தா உங்க வாழ்க்கையில இயேசு அற்புதத்தை செய்ய முடியும். ஹல்லேலூயா. விசுவாசம் தான். இயேசு என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும், இயேசு என் வாழ்க்கையை மாற்ற முடியும், என் வியாதியை மாற்ற முடியும், சூழ்நிலையை மாற்ற முடியும். மனுஷரால முடியாதது, மருந்துகளால முடியாதது, மருத்துவர்களால முடியாததை நான் இயேசுவை நம்புறேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், என்னால என் வாழ்க்கையை அவரால மாற்ற முடியும்னு சொல்லி நீங்க விசுவாசித்தீங்கன்னா நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இங்க பார்க்கணும்னு சொன்னா இங்க பதினேழாம் ஒன்பதாம் மார்க்கு மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் நீங்க வாசித்து வேதத்துல நீங்க வாசித்தீங்கன்னா அங்க அன்றுடைய வார்த்தையில இப்படியாக நம்ம வாசிக்கிறோம். ஊமையான ஒரு மனுஷன் அங்க பிசாசு பிடித்தவனாக அங்க வருகிறதாக நம்ம பார்க்க முடியும். அவனை என்ன செய்யறாங்கன்னா இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. கொண்டு வந்த பொழுது அவனை குறித்து அவங்களுடைய அப்பா சில விஷயங்களை சொல்றார். அவனு அவனுக்கு பிசாசு பிடிக்கிறது. அவனை அந்த பிசாசு எங்கெல்லாம் பிடிக்கிறதோ அவன் அலைக்கிழித்து அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி அங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த அந்த வாலிபனை இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்க தெரியுங்களா? விசுவாசம் இல்லாமல் கொண்டு வராங்க. ஏன் விசுவாசம் இல்லாமல் கொண்டு வராங்கன்னா, இயேசுவினிடம் இயேசுவினுடைய சீஷர்களிடத்துல முதலாவது ஜெபம் பண்றதுக்கு கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போகும் பொழுது அவங்களுக்கு விசுவாசம் இருந்ததாக நம்ம பார்க்க முடியல. அப்ப இயேசப்பா சொல்றாரு, விசுவாசம் இல்லாத சந்ததியே நான் எது வரைக்கும் உங்களோட நான் கூட இருப்பேன். காரணம் என்னன்னா, அப்ப இயேசு இயேசுவினிடத்துல இவங்க வந்து சொல்றதுக்கு முன்னாடி சீஷர்களிடத்துல கொண்டு போறாங்க. எப்படி கொண்டு போனதாக நம்ம பார்க்க முடியுதுன்னா, விசுவாசம் இல்லாமல் கொண்டு போறாங்க. அப்ப இயேசுப்பா சொல்ற, நீ விசுவாசம் இல்லாமல் சீஷரிடத்துல கொண்டு போனதுனால உன் வாழ்க்கையில என்ன நடக்கல? அற்புதம் நடக்கல. நீ விசுவாசித்திருக்க கூடுமானால் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடந்திருக்கும், அவன் சுகமாய் இருந்திருப்பான். இன்னைக்கு எத்தனையோ பேர் அப்படிதான், எவ்வளவோ ஜனங்களிட ஜனங்களிடத்துல விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லாததுனாலதான் நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்காது. இயேசுவின் இடத்துல விசுவாசம் வைப்போம், ஜெபத்தின் மேல ஒரு விசுவாசம் வைப்போம். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீங்க விசுவாசம் இல்லாததுனால உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கல. இப்ப நீ விசுவாசித்தா என்ன நடக்கும்? அற்புதம் நடக்கும்னு சொல்றாரு. அப்ப உடனே அவன் சொல்றான், நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றான். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணுமா? உங்க வாழ்க்கையில இயேசு அதிசயத்தை காண செய்யணுமா? உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் மேல உங்களுக்கு விசுவாசம் வர வேண்டும். இயேசுவால இதை செய்ய முடியும். ஜெபம் பண்ணா எங்க வாழ்க்கை மாறும். நான் ஜெபித்தா, எனக்காக ஊழியர் ஜெப ஜெபித்தாங்கன்னு சொன்னா நிச்சயம் மாறும் என்றதான ஒரு மனநிலை நமக்குள்ள வர வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப அந்த அந்த தகப்பன் சொல்றான், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே இயேசு சொல்றாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே நடக்குன்னு சொல்லி அவனுடைய வாழ்க்கையிலே அந்த பிசாசை துரத்துறா. அவங்க ஒரு அற்புதம் நடந்ததாக நம்ம பார்க்க முடியும். அப்ப விசுவாசிக்கிறவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் காரியத்தை செய்ய முடியும். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியரால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே வரு அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
நீ சமாதானத்தோட போய் உன்
நீ சமாதானத்தோடே போய்
உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
ஆமென்.
அப்ப வசனம் சொல்ல சொல்லப்பட்டு சொல்லுகிறது, அவள் சுகமாகி போனாள், வேதனை நீங்கி போனாள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, பனிரெண்டு வருஷமாய் ஒரு ஸ்திரீ பெரும் பாடு உள்ளவளாய் இருக்கிறாள். அவளுடைய வாழ்க்கையில அவள் பார்க்காத மருத்துவர்கள், டாக்டர்களே அல்ல. அங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அநேக வைத்தியர்களால் அவன் மிகவும் வருத்தப்பட்டு அநேக டாக்டரை பார்த்துட்டா, பணம் தான் செலவழித்ததை ஒழிய அவருடைய வாழ்க்கையில சுகமாகவில்லை, பெரும் பாடு நீங்கல.
வருத்தப்பட்டு.
எல்லா டாக்டரையும் பார்த்து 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 டாக்டர்களால மிகவும் வருத்தப்பட்டாள். ஒரு டாக்டர் இவ்வளவு செலவாகுன்றார், செலவு செய்யறா, சுகமாகல. இன்னொரு டாக்டர் இவ்வளவு செலவாகும், இந்த ஸ்கேன் எடுக்கணும், இந்த எக்ஸ்ரே எடுக்கணும், ஆனால் சுகம் மாத்திரமாகவில்லை. அவள் வாழ்க்கையில அவகிட்ட இருந்த எல்லா பணமும் செலவழித்து கடைசியா பார்க்கும் பொழுது அவளுடைய வியாதி நீங்கல, மிகவும் பாதிக்கப்பட்டவளாய் மாறினாள். ஆனால் என்ன நடக்குது தெரியுங்களா? ஒரு நாள் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார். இயேசுவை பற்றி கேள்வி எப்படி எப்படி கேள்விப்படுகிறார்? இயேசு என்கிற ஒருவர் இங்க வருகிறார், அவர் அற்புதம் செய்கிறவர், அதிசயத்தை செய்கிறவர், வியாதியை மாற்றுகிறவர். ஆனால் இலவசமாக இது எல்லாவற்றையும் கொடுக்கிறார். பணம் செலவாகிறதில்லை, உன்னிடத்துல எதையும் கேட்பதில்லை, உன்னிடத்துல எதையும் அவர் எதிர்பார்க்கிறதும் இல்லை. அவர் உனக்கு சுகத்தை தர முடியும் அப்படின்றதான ஒரு நல்ல செய்தியை அவ கேள்விப்படுகிறான். உடனே இவளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய நம்பிக்கை, விசுவாசம் வந்தது. உடனே எழுந்து நான் இயேசுவை எப்படியாகிலும் பார்த்து அவரோடு நான் பேசணும், அவரிடத்துல நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளணும் சொல்லி எழுந்து அவர் புறப்படுகிறார். ஆனால் போகிற இடத்துல அவள் பார்க்கும் பொழுது இயேசுவின் இடத்துல திரளான ஜனங்கள் இருக்கிறாங்க, நிறைய கூட்டம் இருக்கிறது. உடனே என்ன செய்யறா, இயேசுவினிடத்து இயேசுவின் இடத்துல ஒருவேளை என்னால பார்க்க முடியலனாலும், ஒருவேளை அவரிடத்துல நான் பேசலைனாலும், ஒருவேளை அவர் என்ன என்ன அவரை பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, நான் இயேசு எப்படிப்பட்டவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அவருடைய சரீரத்தை அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா போதும் சுகமாகிறவேன் அப்படின்றதான ஒரு பெரிய விசுவாசம் அவளுக்குள்ள வந்து விட்டது. ஹல்லேலூயா. உடனே என்ன செய்யறான்னு சொன்னா, இயேசுவிடத்துல போறா. இயேசுவிடத்துக்கு பின்னாடி போய் இயேசுனுடைய அந்த சரீரத்துல காணப்படுகிற அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடரா. தொட்ட உடனே இயேசுவினிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போனதாக வசனத்துல நம்ம பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இப்ப தொட்ட உடனே இயேசு திரும்பி பார்த்து என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறான். ஹல்லேலூயா. இது வரைக்கும் எந்த மருத்துவரிடத்திலும் இப்படிப்பட்டதான வல்லமை அவன் பார்க்கவில்லை. எவ்வளவு செலவழித்தும் உடனே சுகமாகவில்லை. எல்லா பணமும் செலவழிந்ததே ஒழிய இதுவரைக்கும் சுகமாகவில்லை. அவள் எல்லா மருத்துவரையும் பார்த்து விட்டாள், ஆனால் சுகம் மாத்திரமாகவில்லை. ஆனால் இயேசுவை தொட்ட உடனே, இதுவரைக்கும் இயேசுவிடத்தில் தன்னுடைய வியாதியை சொல்லவில்லை, இயேசுவிடத்தில் தன்னுடைய பிரச்சனையை சொல்லவில்லை, இயேசுவை அவள் பார்க்கவும் இல்லை, இயேசுவும் அவளுடைய முகத்தை பார்க்கவில்லை. இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அவளி அவரிடத்திலிருந்து ஒரு சுகம் இறங்கி வந்து அவள் சுகமானாள். ஹல்லேலூயா. இப்ப இயேசு திரும்பி பார்த்து அவளிடத்துல கேட்கிறா, என்னை தொட்டது யார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகள் எழுந்து, ஆண்டவரே நான் தான் உங்களுடைய வஸ்திரத்தை தொட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்லுகிறான். அப்ப ஏசப்பா சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஹல்லேலூயா. அன்பு சகோதரி சகோதரி, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க எல்லாம் இழந்த சூழ்நிலை இருக்கலாம், எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையா இருக்கலாம், வியாதிகளால் நம்முடைய சூழ்நிலை மாறி இருக்கலாம், பணமெல்லாம் செலவழித்து போயிருக்கலாம், மருத்துவர்களால் மருந்துகளால் எல்லாம் நீங்க இழந்த சூழ்நிலையில இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு மோசமான சூழ்நிலையை நீங்கள் கடந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு விசுவாசித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை இயேசுவால் மாற்ற முடியும். நீங்க செய்ய வேண்டியது பணம், அவருக்கு கொடுக்க வேண்டியது பணம் அல்ல, நீங்க அவருக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய உள்ளத்தை. அவர் அவர் எதிர்பார்க்கிறது இயேசுவால எல்லாம் முடியும், தேவனால எல்லாம் கூடும், அவரால எல்லாம் ஆகும் என்று நீங்க விசுவாசித்தாலே போதும், உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற முடியும். நம்புறீங்களா? இயேசு விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்க வாழ்க்கையில இந்த ஜெபத்தின் மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடுங்க.
கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அவராலே கூடும், என் சூழ்நிலைகளை என் பிரச்சனைகளை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசிங்க. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களால் ஆண்டவர் செய்கிறதான அதிசயமான காரியங்கள் உண்டு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்க வாழ்க்கையை மாற்ற, எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற உங்களாலே கூடும் அப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரன் மேலும் சகோதரி மேலும் உம்முடைய தெய்வீக சுகமாக்குற வல்லமை இறங்கட்டும் அப்பா. சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் மாற்றுகிறதான வல்லமை இறங்கி வரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. வேதனையோடு மருந்துகளாலும் மருத்துவர்களாலும் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற எல்லாம் செலவழித்த சூழ்நிலையில ஒன்றுமில்லாத நிலையில கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வரியும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் விடுதலை ஆகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்க சுகமாயிரு என்று நீங்க அந்த ஸ்திரீக்கு சொன்னது போல, இந்த மகளுக்கு சொன்னது போல, இந்த வசனத்தை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். எல்லா பொல்லாத தீமை தீங்கு எல்லா சத்துருவின் சாத்தானுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போகட்டும். சுவாமி அற்புதம் செய்தருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்திற்கு பதில் தந்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.